நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பா நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோம். குறிப்பாக வந்து இப்போ வந்து நெல்லை நாடார் சங்கம் ஒரு சர்ச்சைக்குரிய சங்கமாக இது வந்து மாறிட்டு இருக்கு. நிறையா பிரச்சனைகள் பொது வழியில பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் இன்னாள் தலைவர், முன்னாள் தலைவர் அவங்களெல்லாம் நேர்காணல் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி திரு போரூர் செல்வராஜ் அவர்களையும் நம்ம வந்து நேர்காணல் பண்ணியிருந்தோம். இன்றைக்கு ஒரு புதிய தகவலோட நான் வந்து பேசணும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறாங்க. வாங்க, அவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்கலாம். நான் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, ஏதோ புதிய தகவல் கொண்டு வந்திருக்கிறதா சொல்றீங்க.
வணக்கம். ஆமாய்யா,
குறிப்பா இன்னும் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன், நீங்க பேசுறதுக்கு நீங்க தான் பொறுப்பு.
சரி. ம் கண்டிப்பா.
அதனால எந்த விஷயமும் ஒருமையில பேசுறதோ இல்ல தனி மனித தாக்குதலோ பேசாதீங்க.
ம்
சங்கம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் பேசுங்க. சொல்லுங்க, என்ன விஷயம் கொண்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க.
ஐயா, பதிவுத்துறையில் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீட்டு சீட்டு சங்கம் கூடுதல் பொறுப்பு ஐஜி, துணை ஐஜி அவர்கள் மத்திய சென்னை மாவட்ட பதிவாளருக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ஒரு பொதுக்குழு நடக்குது. இருபத்தி நாலில் பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுக்கு நம்ம அண்ணாச்சி ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணி அவங்களும் சொல்லி துணை ஐஜி அவர்கள் மாவட்ட பதிவாளர் மத்திய சென்னை அவர்களுக்கு பரிந்துரைத்திருக்காங்க. அதை இருபத்தி ரெண்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இருக்குது அந்த பதிவு இருக்குது. நான் வந்து இந்த ஸ்டுடியோவிலையும் கொடுத்துருக்குறேன். அவங்களும் ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க. எல்லாரும் நீங்கள் பார்த்துக்கலாம் இல்லையா? இதுதான் இப்போ ஏற்கனவே போன தடவை அதாவது வடபழனி விஜயபார்க்கில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு பொதுக்குழு நடக்குது அப்படின்னு. அங்கே எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நம்மகிட்ட இப்போ ஒரு மொத்தம் ஒரு பதினெட்டாயிரம் உறுப்பினர் இருப்பாங்க. குறைந்தபட்சம் ஒரு நாலாயிரம் வரை ஐயாயிரம் வரை கண்டிப்பாக போடுவாங்க. ஆனால் இவங்க எவ்வளோக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க தெரியுமா? ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க.
அதாவது பதினெட்டாயிரம் பேர் மெம்பர்ஷிப், அதாவது மெம்பர் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஆ முந்நூற்றம்பது வந்து கொடுத்துருக்காங்க.
பொதுக்குழுவுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா தான் வருவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ம் ம் ம்.
ஏன்னா இவங்க பொதுக்குழுன்னு சும்மா காமிக்கணும். இவங்க தாந்தோணித்தனமா இவங்க யாரும் கேட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த ஆயிரத்தாள உறுப்பினர் எல்லாம் பழைய ஆள்லாம் செல்லாதுன்னு அவங்களுக்கு வேண்டிய ஆளை மட்டும் புதுப்பிச்சு அதை பண்ணிட்டு இருக்கணும். நான் என்ன கேட்குறேன், என்னையா உங்க ஒரு உங்க பேரம்பேத்திக்கு கூட இல்லை உங்க கூட வந்த சகோதரி கூட ஒரு திருமணம் வச்சா ஒரு ஆயிரம் பேர் கூடுது, ஆயிரம் பேருக்காவது பத்திரிக்கை வைப்பீங்க, குறைஞ்சது ஐநூறு பேர் எட்நூறு பேராவது வருவாங்க. ஆனால் ஒரு பொது சமுதாய சங்கம், அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணா அப்போ எப்படி? மக்கள் தான் கேட்கணும். மக்கள் யாரு? ஆயுட்கால உறுப்பினர்கள் இருக்காங்க, சங்க உறுப்பினர்கள், அவங்க தான் அந்த நிர்வாகத்தை கேட்கணும். நீங்கள் ஏதோ வருடத்துல ஒரு நாள் பிரியாணி போடுவாங்க, நமக்கு பிரியாணி பண்ணி சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்காதுங்க. இது வந்து உங்கள் சொத்து, உங்கள் அப்பா அம்மா முன்னோர்கள் சேர்த்த சொத்து. அதனால் ஒவ்வொருவரும் இந்த இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆனால் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நடக்காது அப்படின்னு இருக்கு. ஒரு ஹால் இவங்க நாங்கள் பணத்தை கொண்டு சரி பண்ணுவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட பணம் இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு கேஸுக்கு போகிறேன்னா என் சொந்த செலவு என் சொந்த உழைப்பு தான் கொண்டு போகணும். அவங்க அப்படி கிடையாது, எத்தனை லட்சம் கொடுத்து எழுதுவாங்க, ஒரு லட்சம்னா அஞ்சு லட்சம் செலவு பண்ணி எழுதுவாங்க. அவங்க அந்த நிலைமையில இருக்காங்க. அதனால இருபத்தி ரெண்டு பன்னெண்டு என்ன நடக்குன்னு தெரியும். அதனால உறுப்பினர்கள் தவறாமல் வரணும். வரும்போது கண்டிப்பாக உங்க உறுப்பினர்களை கண்டிப்பாக கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் உள்ளே விடுவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வாங்க. அப்புறம் போன தடவை நான் நிறைய பேசியிருந்தேன், நிறைய பேருக்கு விளக்கம் கேட்டிருந்தேன். அதில் இருபத்தஞ்சாவது தொகுதி ராபர்ட் அவர்கள் என்கிட்ட கேட்டாப்ல, என்னென்ன சமுதாயத்தை பற்றி இப்படி அசிங்கமாக பேசி அசிங்கமாக பண்ணிட்டீங்களா, இல்லை அசிங்கமா ஐயா, அதாவது முன்னாடி தலைவர் பத்மநாபன், சந்திரன் தேவால், மாரித்தங்கம் இவங்க நிர்வாகத்தில் பதிமூணு கோடி ஊழலை காணும்னு சொல்லி கமிஷனத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லா மீடியாவும் சந்து பொந்து எல்லாம் வந்துச்சு. தெரியாம இல்லை, அப்பா அசிங்கம் இல்லையா? சரி, அதை விட்டுங்க. இப்போ இருக்கிற தலைவர் ஆனந்தராஜ் அன்னைக்கு ஐநூறு கோடி ஆட்சியை போட்டாங்கன்னு சொல்லி கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அது எல்லா மீடியாவும் போகலையா, எல்லாரும் பார்க்கலையா, இதோட என்ன அசிங்கம்னு சொல்லி கேட்குறேன். அப்பதான் கேட்டேன், இதோட அவர் தான் அதை வா வாபஸ் வாங்கிட்டார்ல, எதுக்கு வாபஸ் வாங்கினாரு? இல்லை அவருக்கே தெரியல, அவரே இப்போ கமிட்டி புதுசாக வந்திருக்காரு, அவருக்கு என்னன்னு தெரியல. இப்போ நான் சொன்னேன், தம்பிக்கு வாங்க, நீங்கள் வந்து உங்கள் அப்பாவோட சொத்து கிடையாது, இது எங்கள் அப்பாவோட சொத்தும் கிடையாது, பொது சொத்து, நம்ம உறுப்பினர் சொத்து, எனக்கு வந்து இருக்கு, உனக்கு இருக்கு. அதனால ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சாங்க. அதே ட்ரஸ்ட்னா எப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டி, அதாவது இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. இது அந்த நேரம் என்ன பண்ணிட்டாங்க, இது அந்த காலகட்டத்தில் ஒரு இப்பொழுது இருக்கிற ஆனந்தராஜ் அன்றைக்கு துணைத் தலைவர், அவருக்கு தெரியாதா? ஏன் ஒரு பேர் இருக்குது, கேட்க வேண்டியதானே? என்ன என்ன ஏன் என் பேரை போட்டேன், எப்படியா போட்டா? நீ அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாமா, நீனே கொடுத்துக்கலாமா? நாங்கள் கண்டுபிடித்து
இல்ல அந்த ட்ரஸ்டில உறுப்பினராக பத்தாயிரம் பத்தாயிரம் கட்டணுமே, அப்ப இவங்களும் கட்டிருப்பாங்கல்ல?
அது பார்த்தீங்கன்னா மொத்தமே பத்தாயிரம் தான்.
மொத்தமே பத்தாயிரம்.
மொத்தமே அந்த ட்ரஸ்டியின் வருமானமே மொத்தமே அசையா சொத்து அசையும் சொத்து மொத்தமே பத்தாயிரம் தான்.
ம் ம்
அது ஒரு ட்ரஸ்ட் ஸ்கூலுக்காக இன்னொரு ஸ்கூல் எடுக்கிறாங்க.
ம்
முதல் ஒரு ஸ்கூல் இருக்கு, அதுக்கு அடுத்தப்ப சிபிஎஸ் ஸ்கூல் எடுக்கிறதுக்காக அது ஒரு ட்ரெஸ்ஸாக இன்னும் நல்லா இருக்குங்கிறதுக்காக எடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸின் அடிமை என்னன்னா, அதாவது தலைவர், செயலாளர், பொருளாளர் எப்பவுமே நிரந்தரமாக அவங்க இருப்பாங்க. இப்போ புதுசாக இவங்க இந்த மாதிரி தோத்துட்டாங்க, கமிட்டியாக இருக்காங்கன்னா இவங்க தான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு இருப்பாங்க. இது எப்படின்னா அந்த காலகட்டத்தில் அளவுக்கரசி அவங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கையில் சைன் பண்ண முடியாது. இதனால ஆனந்தராஜன் மட்டும் அது வேண்டாம், அதை கேன்சல் பண்ணுங்க. அவங்க அவங்களும் பொதுக்குள்ள வச்சு நம்ம கேன்சல் பண்ண வச்சாச்சு, அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு ஐநூறு கோடி சொத்தை ஆட்டையை போட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? போரூர் ஆனந்தராஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருல, இது வரைக்கும் அவரை ஏன் நீக்கலை? போரூர் ஆனந்தராஜை ஏன் நீக்கலை? அவர் சொல்றாரு சொல்றாரு போய் சொல்றாரு, ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாங்க, ட்ரஸ்ட்டுக்காக அதுக்கு நான் கேன்சல் இது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஐநூறு கோடி காணும்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணாங்க. இது முற்றிலும் போய் நான் போன விட சொன்னேன், நீ சத்தியம் பண்ண, நான் இப்போ இந்த விட சத்தியம் பண்ண நான் சொல்லலை, அது போன நாள் சத்தியம் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன், அதே வந்துடும். நீங்க அந்த மாதிரி இது இல்லை, செல்வராஜ் சொல்வது பொய் தான், நான் மறுப்பு கொடுக்கேன், பேசுங்க, தாராளம் பேசுங்க, தவறு கிடையாது, பேச முடியாது. நீ தான் பொய்யான கொடுத்தீங்க, இப்படி எப்படி பேசுவீங்க? சரி, இப்போ பதிமூணு கோடி அன்னைக்கு வந்து நம்ம சங்க நம்ம வந்து கமிஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், சிசிபியில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம பதிமூணு லட்சம் சில்லறை கட்டி நம்ம பணம் ரெக்கவரி பண்ணுறதுக்கு போட்டிருக்கோம். அன்னைக்கு நிர்வாகத்தில் யாரு? செயலாளர் யாரு? சந்திரசேகர பாண்டியன். நாலு வருஷம் எங்க போனீங்க? இல்லை, இப்போ மாமா எங்க வந்தாரு? இப்போ மாமா எங்கே வந்தாரு? சங்கதி சொத்து, புரியுதா? ஒன்னால முடியலையா ரிசைன் பண்ணிட்டு எங்க அப்பா சொத்து வச்சிருக்காங்க, டிராவல்ஸ் வச்சிருக்காங்க, உன் தொழில் பார்க்கப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க படிச்ச இளைஞர்கள்லாம், இன்னும் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, புரியுதா? அதனால நீ வந்து இதெல்லாம் சொல்லாதங்கல்ல, கேன்சல் பண்ணு. அந்த நிர்வாகத்துல ஐந்து பேர் குழு, அதுல ஒரு ஆள் உங்க சேர்ந்தால்தான் பூந்தமல்லி பூவை ராஜேந்திரன் பெரியசாமி ஆளு, அவர் அப்போ துட்டு வாங்கிட்டு போயிட்டார் அன்னைக்கு. ஆ அன்னைக்கு துட்டு வாங்கிட்டு போயிட்டாரா? ராஜகுமார் கூட அவரு ராஜகுமார் தனியாக விட்டுருங்க, அவர் உங்க கூட கிடையாது. பூந்தமல்லி ராஜேந்திரன் உங்க அப்பாவுக்கு அன்னையில இருந்து உங்க அப்பா தான் ஓட்டு போட்டு உங்க அப்பா தான் இருக்காரு, உனக்கும் தெரியும், உங்க ஆள் தான். இப்போ டீம் ரெண்டாகி போச்சு, உங்க ஆள் எங்க ஆள் நம்ம எல்லாம் ஒண்ணுதான், நீ அப்படி பிரிச்சுட்டீங்க. அதனால இப்போ டீம் ரெண்டு, உங்க டீம் தானே. ஏன் ராஜேந்திரன் கேளு, கூப்பிட்டு கேட்டுக்கலாமா? நடந்துட்டீங்களா? அன்னைக்கு கணக்கு பார்த்தீங்களா? தவறா ரைட்டா? எல்லாரும் தானே இருக்கீங்க, அது ஒரு ஆள் தானே இல்லை, தங்க செல்வராஜ் மட்டும் தானே இல்லை. ஆ இப்படி பொய்யெல்லாம் சொன்னால் ஒன்றும் நடக்காது. ரைட்டு, இது இது பண்ணி பார்த்தா எப்படி இருக்கு? நீ பொய்யா விட்டாங்களா? நீ என்ன பண்றீங்க? ஆனந்தராஜா இப்போ சொல்கிறேன், நாற்பத்தோரு கமிட்டி சேர்ந்து நான் இதை பேசுனதை உண்மையிலே நீங்கள் இந்த சங்கத்துக்காக பாடுபடுறேன், சமுதாயத்துக்காக பாடுபடுறேன் அப்படின்னா அவர்கிட்ட கேட்டு முதல்ல அவரை நீக்குங்க. இப்போ தலைவரே கிடையாது.
உங்க ஒழுங்கு நடவடிக்கை குழுவை பிரகாரம் கேளுங்க, அது கிடையாது. அடுத்தப்ப தாளாளர் பிரபு அவர் என்ன பண்றாரு, பதவி வைத்த ஒன்பது நாள் எல்லாம் கூட்டம் அள்ளிட்டு போறாங்க, இரும்பு லாரி லாரி அள்ளிட்டு போறாங்க. ஒரு ஆள் கேட்டா போன வழியாக நான் சொல்லியிருக்கேன், திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் அப்படிங்கிறாரு. தலைவருக்கு தெரியாதா, செயலாளர் தெரியாதா, எப்படி அள்ளிட்டு போவாரு? எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் கூட்டு பங்கு தான். நீங்க இல்லைன்னு சொல்லுங்க, எனக்கு உண்மையிலே தெரியாது. நீ கம்ப்ளைண்ட் அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவர் எம்ஆர்ஆர் பிள்ளைஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, நீங்க சேர்ந்து பண்ணியிருக்கலாமா? அவர் நாடார் தானே, எம்ஆர் பிள்ளை தானே, நாடார் தானே, முன்னாடி நிர்வாகி தானே, ஏன் நீங்க ஆதரவு பண்ணிக்கலாமா? மற்றவங்க எல்லாம் ஏன் பண்ணல? உங்களுக்கு தேவை அங்க ஒரு அமௌண்ட் கையில கொடுத்தா போதும். இதுதான் நீங்க உள்ள ஜெயித்து போறீங்க. இப்படிலாம் போகாதுங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் நாலாயிரம் ஐயாயிரம் ஒரு குக்கர் வாங்கி குடிக்க, எல்லாம் வாங்கி குடிக்க. யாரும் நாலாயிரம் இப்போ எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டா கூட கடைகள் வைத்து அவங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. அதனால அவங்க சங்கம் தேவைப்படலை. அதை மிஸ் பண்ணி நீங்க நல்லா கொள்ளையடிக்க கணக்கு போடியா, நேரு கணக்கு போடு, பொதுக்குழு கூட்டு. இதுல வேற ஆனந்தராஜ் போன செயற்குள்ள தங்க செல்வராஜ் பையன் அவர் வந்து எந்திரிச்சு ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாரு. அது யோ உட்காரு, இந்த மாடா மேய்க்கா இல்ல மாடா மேய்க்கா என்று சொல்றாரு மீடியாக்காரரு. தனிப்பட்ட முறையில எதையும் தாக்காதங்க. கரெக்ட் தான், நான் தனிப்பட்ட முறையில் பேசுறேன், நீ ஏன் தனிப்பட்ட முறையில பேசுற? நீ தலைவர்னா உன் தலைவர் தகுதி இருக்கணும், பேசுங்க, பேச விடு அவர் சொல்லிட்டு அப்புறம் இதை வந்து ஆளுநர் கணேசன் துணைத் தலைவர்ல கேட்டுக்காரு, நீ ஏன் அவர் பேசக்கூடாது, நீ உட்காரியா இருக்காங்க, இவரு ஒரு வார்த்தை பேசி நீ உட்காரியான்னு பேசியிருக்காங்க. தேவையா? நீ தலைவனா? உன் உடம்புல ஓர ரத்தம் ஓரத்தம் கிடையாது. எப்படி சங்கத்தை சுட்டு ரத்தம். விக்ரமராஜன் கைக்கூலி நீ விக்ரமன் சொல்லு, அவர் எனக்கு கேட்டுட்டு ஏன் பதிமூணு கோடியா விக்ரமராஜா உட்கார்ந்து கணக்கு பார்க்க வேண்டியதானே, நீ என்ன கணக்கு பார்க்கறது? தலைவனா இது யாரு? ஹரிராமன் யாரு? ரோஜா பைனான்ஸ் யாரு? இது எங்க போச்சு? இதெல்லாம் விட்டுட்டு பத்மநாபனையும் மாரித்தங்கத்தை நீக்கிறாங்க ஐயா. அன்றைக்கு காலகட்டத்துல தலைவர் பத்மநாபன், சந்திரன் ஜெயபால் பொதுச் செயலாளர், மாரித்தங்கம் பொருளாளர், மூணு பேர் தானே? நீ மூணு பேர் தானே நீக்கிருக்கணும். எங்களுக்கு கூட யார் போடுறா? நீ தலைவர் தான் போட்டு கொடுத்துருப்பீங்கன்னு சொல்றாள். மாரித்தங்கத்தை பொருளாளர் முப்பது நோக்கிட்டால செயலாளர் ஏன் நீக்கல? நீக்க மாட்டா. செயலாளர் யார் தெரியுமா? செயலாளர் யாருன்னா பம்மல் முப்பத்தி ஓராவது தொகுதி கணேசன். ஏன்னா இங்க ரெண்டு கணேசன் இருக்காங்க, முப்பதுல துணைத் தலைவர் கணேசன் இருக்காங்க. பம்மல் தொகுதி முப்பத்தி ஓராவது தொகுதி கணேசன். அவங்க கணேசாடியா குறும்பூர்ல அவங்க அண்ணன் பொண்ணை யார் கொடுத்துருக்கு? சந்திரன் ஜெயபால் பையன் கிட்டி இருக்கு. அப்ப நீங்க ஏன் சம்பந்தம் இருக்கு?
புரியுதுங்களா? இப்படிதான் வரீங்க. சங்கத்துல சம்பந்தம் பார்க்காதய்யா. தவறு பண்ணடா, உன் மச்சன் தவறா நீ கேளு. கணேசன் சொல்றேன், முப்பத்தாறாவது கணேசன் மச்சான், உன் மச்சான் தானே ஆனந்தராஜ். ஓ இப்படி கேட்காயா, நீ வந்து உன் பொண்டாட்டி பிள்ளை மேல சத்தியம் பண்ணலாம் கேட்கா, இது நம்ம குடும்பத்துக்கு அசிங்கமா இருக்கு, அவர் கூப்பிடியா அப்படி பேசுற வாரேன். எங்க கூப்பிட மச்சான் கூப்பிடு. உனக்கு தைரியம் கிடையாது, உனக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா போன தடவை ஒண்ணு ஏற்று போடுறதுக்கு ஆள் இல்லை, போர் இல்லை, ஒண்ணு ஏற்று நான் கேஸ் போட்டேன், அதனால நான் நிற்க முடியாம போச்சு. இல்லை உன்னை என்ன பொறுத்த விட மாட்டேன். ஒரு வந்து போட சொன்னேன், அவரு விற்கிற முறை கை கூலி காசு வாங்கிட்டு போயிட்டான்னு நினைச்சேன். அதனால நீங்க என்ன என்ன கோர்ஸா வந்துட்டா பம்பர்லயும் நீ அண்ணன் கோர்ஸா வந்துட்டீங்க இல்லையா? அப்ப நீங்க தான் இருக்கணும். உங்க மாமா மச்சான் சொல்லக்கூடாது. நீங்க நல்ல ஆம்பளை இருந்தா உங்களை நல்ல ஆம்பளைன்னு சொல்லக்கூடாது, ஆண் மகன். நீ நல்ல ஆண் மகனா இருந்தா இந்த நாற்பத்தோரு நேரம் ஆண் மகனுக்காக இருந்தீங்கன்னா நீங்க யார் நிற்கணும்? பிரபு பிரபு வந்து என்ன பண்ணாரு? மாற்று சமுதாயத்தை ஆள் வச்சு அடிச்சாரு, அவரை நீக்கிறீங்க. கம்பியும் கம்பியும் திருடிருக்காரு, கம்பியும் அதுக்கு போய் திருட்டுதான் திருட்டுதான், அதையும் அவரை நீக்குங்க. சந்திரசேகர பாண்டியன், இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரசேகர பாண்டியன், ஆனந்தராஜ். இந்த நாற்பத்தி ஏழுக்கும் உண்மையிலேயே சமுதாய ரத்தம் ஓடிச்சுன்னா கேளுங்கய்யா. நான் உங்களை பற்றி பேச மாட்டேன், சங்கத்தை பற்றி பேச மாட்டேன். கேளுங்க, நல்லபடி கேளுங்க. நான் இதுக்கு நான் இது பண்ணிட்டு இருக்கேன், நான் இது பண்றேன். அப்புறம் ஆனந்த ஆனந்தராஜ் அவர்கள் சொல்றேன், நீங்க இந்த மாதிரி பொய் பொய்யா பொய் பொய்யா பொய் பொய்யாலாம் சொல்லாதங்க. வயசு அறுபத்தி அஞ்சு, நம்ம எத்தனை ஆண்டு காலம் இருக்க போறோமோ? எல்லாரும் சேர்ந்தான், எல்லாரும் முன்னால் போனால் பின்னாலே தான். இப்படி வந்து நம்ம பேரம் பேத்தி எடுத்து வச்சாச்சு, புரியுதா? நீ சம்பாதிச்சாச்சு. நீ நான் சொல்றேன், தனிப்பட்ட முறையில் பேசல. நீ சங்கத்துக்கு காசுனா கக்கூசில் இருந்த காசை கூட கழுவி போடுவேன், கழுவி எடுத்துருவான். கொஞ்சம் படி எனக்கு தான் தெரியும். ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், போரூர்ல ஒன்று எப்படி வளரப்படும் தெரியுமா? நாற்பதாவது தொகுதி நாற்பதாவது தொகுதி ரெண்டும் அன்றைக்கு காலகட்டத்தில் ஒரே தொகுதி. அங்கே இரண்டு டீம், ஒன்று வந்து ஜெயபால் நாடார், ஒன்று வந்து மார்த்தாண்டன் டீமு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து போரூரில் ஒரு கொஞ்சம் நடுத்தரவாதியை நாங்கள் நிப்பாட்டுறோம். பூந்தமல்லியில் ஜெயக்குமாரன் தம்பி அரசகுமாரன் நிப்பாட்டுறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் ரெண்டு டீமாக இருக்கோம். ரெண்டு டீமாக இருந்தோடனே என்ன பண்ணோம், ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயக்குமாரன் தம்பி அரசகுமாரன் தோக்கடிக்கிறோம். இந்த பையனை ஜெயிக்க வச்சோம். அதுக்கு பிறகு அதுக்கடுத்த தேர்தலில் நான் விட்டு கொடுத்தேன், விட்டு கொடுக்கல, அவர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அதுக்கு பிறகு நான் ஒதுங்கினேன். அதுக்கு பிறகு உங்க அண்ணன் உள்ள வந்தாரு. இல்லைன்னா நீ நெல்லை நாடார் சங்கம் ஒரு வாசனை வந்திருக்காது. நீ போரூர் சங்கத்துக்கு வந்ததையும் சொல்லிடுறேன், அதையும் சொல்லிடுறேன். அங்கேயும் இதே டீம் எங்க வருதுன்னா தொண்ணூத்தி மூணுல போரூர்ல எலெக்ஷன். அப்போ கூப்பிட்டு தரப்புல பேசுறாங்க, போரூர் மணி நாடார் இப்போது இருக்கிறாரு, ஒழுங்கு நடவடிக்கைக்குள்ள ராஜி ஆர்டிஎம் ராஜி அவங்க தகப்பனார் தான் இருக்காரு. அப்போ ஒரு கோஷ்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, தம்பி மணி நாடாஜி தலைவராக இருக்கட்டு, உங்க டீம்ல நீ செயலாளர் இருங்க, பொதுச்செயலாளர் இருங்க, பொருளாளர் இன்னொரு எண்ணத்தை போட்டுருவோம் பொதுவா அப்படின்னு சொன்னாங்க.
நான் எங்கள் அப்பாவை பிறந்தவன், ஒரு சொல் ஒரு தாய்க்கு பிறந்தவன். என்ன சொன்ன தெரியுமா? அன்னைக்கு போட்டி போட்டி தான். நான் அன்னைக்கு பொதுச்செயலாளர் வாங்கிட்டு போனா இன்னைக்கு நான் அந்த இந்த இடத்துல உட்காந்து பேசிக்க முடியாது. என்ன சொன்ன தெரியுமா? இந்த ஆள் போடுவாயா, அந்த பக்கம் நிப்பாயா, காசு வாங்கிட்டு போயிடுவான். இதே ஆனந்தராஜ் பெரிய மயில பெரியசாமி நாடார் இருக்கும்போது நீ யார்கிட்ட இருந்த? பெரியசாமி இருந்த. உனக்கு காசுக்காக ஏற்ற போன பத்மநாபன் ஆதரவு கொடுத்தான். உனக்கு உனக்கு வந்து உடம்புல எலும்பு கிடையாது, நாங்களாம் அப்படி கிடையாது, புரியுதா? உனக்கு நாக்கும் கிடையாது. நீ யாரோ சொல்றதுக்கு நீ ஒரு கொத்தடிமை. பார்க்க போனா நான் உன்னை தனிப்பட்ட முறையில் சங்கத்துல நீ ஒரு கொத்தடிமை. பின்னாடி வந்து உன்னை இயக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆட்டை வளர்ப்போம், கிடாவை நல்லா அம்மாங்கும், அதை வெட்ட போறோன்னு தெரியாது. மாலை போட்டவன விட நம்மளை எங்கேயோ கூட்டிட்டு போறோம் வெட்ட போறான்னு தெரியும். நீ அந்த மாதிரி வர்க்கத்துல வந்தாலும் தம்பி, நான் அந்த மாதிரி வர்க்கத்துல வரல. இன்னைக்கும் நான் பத்மநாபன் ஆளு. அந்த காலகட்டத்தில் ஒன்பது ஆண்டு காலம் எலெக்ஷன் விக்ரமராஜா உள்ள புகுந்து எலெக்ஷன் நடத்தாம இருந்தோம்னா அவர் பேச்சு கட்டி இருந்தாரு இல்லையா? அப்போ நான் அவர் பிடிக்காம மீட் பண்ண ஆரம்பிச்சிங்க, மீட் பண்ண போறேன். அப்புறம் இவங்க பார்த்தா விக்ரமராஜா பதிமூணு விழுந்து புக் அடிச்சு நீ தான் தர சொல்றாங்க, கொடுக்குறேன். அதுக்கு பிறகு இந்த கணக்கு சரியில்லைன்னு சொல்லி ஐயா, என்னையா நியாயம்? எப்படி போனா நம்ம சமுதாயம் இருக்காது. சமுதாய மக்களே, அவங்க மேல தப்பு கிடையாது. அரசியல்வாதி எப்படி எலெக்ஷன் ஓட்டு போடுறாங்களோ நம்ம அதை மாதிரி அரசியலை விட்டுருங்க. நம்ம அரசியலுக்கே போக வேண்டாம். நான் போக மாட்டேன். ஏன்னா விக்ரமன் பையன் எம்எல்ஏ, நான் போகலையா? அதனால இப்போ நாங்க அப்படி போகல. ஆனா முன்னாடி தாளாளர் விக்ரமராஜ் அவர்கள் நிறைய தவறான வழியில இப்போ போயிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த சங்கத்துல டிஎம்கே நினைக்கிறாங்க. அதாவது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தலையிடுறார். இதுல அப்பா அவர்கள் தலையிடுறார். அப்பா வந்து டிஎம்கே, அது நீங்க கட்சியில போங்க. ஏன்னா இந்த சங்கத்துல பிஜேபி இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, எல்லாத்துலயும் இருக்காங்க. இன்னும் கேட்டா நம்ம இதுல உள்ளவங்க விடுதலை சிறுத்தையில கூட இருக்காங்க. ஒரு கட்சின்னு வரும்போது பாமகவில் இருக்காங்க, நல்ல பொம்பளைங்களாம் இருக்காங்க. அதனால அப்பா அண்ணன் அவர்களே, நீங்கள் வந்து கட்சியில போங்க. இது ஒரு சமுதாய சங்கம். இன்றைக்கு சென்னை தலைநகரமாக கொண்டு நம்ம சங்கம் தான் இங்கே நெல்லை நாடார் சங்கம் தான். திருநெல்வேலியில எப்படி தட்சிணமாரி சங்கம் இருக்கும், மதுரை மதுரையில எப்படி மகாஜன சங்கம் இருக்கும், அதே மாதிரி இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு தலைமையிடமாக இருக்குது. இதுல நிறைய சொத்து இருக்குது. இன்னொன்னு, வாரிசு உரிமை சேர்த்துக்கீங்க. இப்ப இருக்க நிர்வாகி பிள்ளைகள் பேரங்கள் யாராவது ஆயிரத்தி நூறுரூவா வாங்கிட்டு சேர்த்துக்கிறா?
சேர்க்கலை, நூற்றம்பது இரநூறுவா சேர்த்துருக்கீங்க. இப்போ ஆயிரத்தி நூறுரூவா வாங்குறீங்க இந்த வாரிசுக்கு. அப்போ உங்கள் அம்மா தான் பத்து மாதம் பத்தாங்களா? இப்போ நாங்களாம் பிள்ளைகள் என்ன எட்டு மாதமாக பத்தோம்? ஒரு மாதம் பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகளாம்? எங்கள் பிள்ளைங்க ஆயிரத்தி நூறுரூவா. அதை கண்டிப்பாக எங்கள் நிர்வாகம் வந்திருந்தா கண்டிப்பாக இரநூறுவா போக தொள்ளாயிரம் ரூபாய் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் வாங்கி கொடுப்போம். ஒவ்வொரு ஆட்சியாளர் உறுப்பினருக்கும் என் சங்க பிச்சை எடுக்குன்னு சொல்லுங்கய்யா, வாங்குவோம். இருக்கப்பட வேண்டிய எவ்வளோ ஒரு பெரிய ஆளுங்க இருக்காங்க, பிச்சை எடுக்கலாம் சொல்லுங்க. இப்போ நீங்கள் தான் சங்கத்தை பிச்சை எடுத்துருக்கீங்க, ரைட்டு. இப்போ ஷூ வாங்குறீங்க. இதுக்கு முன்னாடி ஷூ என்ன பண்ணாங்க? பாட்டா ஷூ வாங்கி கொடுத்தாங்க. மக்களை வாங்குறீங்களா? நெல்லை நாடார் சங்கத்தில் போனால் நம்ம பிள்ளைகள்லாம் பாதுகாப்பாக இருக்கும், இது நாடார் சங்கம், அவன் நாடாரெல்லாம் காமராஜர் வெளியில் வந்தவங்க அப்படின்னு தான் எல்லாரும் வந்து சேர்க்குறாங்க. எல்லாரும் வந்து அதை சேர்க்குறாங்க. நீ வந்து டொனேஷன் வாங்குறா இல்லைன்னு சொல்ல, அந்த பொருளை நல்ல பொருளை வாங்கியா, ஏன் வாங்கி கொடுக்க மாட்டேங்க? கேட்டா என்ன சொல்றீங்களே? ஆ இல்லை அது ஒரு புதுசாக தான் உனக்காக லாபம் ஜாஸ்தியாக கொடுப்பேன்னு இருப்பேன். ஒரு பையன் இருக்கான், அதாவது அந்த பையன் பேர் சக்தின்னு நினைக்கிறேன், தாய்லாந்தில் வச்சிருக்காப்புல. அவன் அந்த அம்மா பையன் ஒரு டீச்சரை அடிச்சிருக்காங்க, ஒரு டீச்சரு அடிச்சிருக்காங்க. அந்த பையன் முதுகு பூரா இதாக இருக்கு. என்கிட்ட வந்து கேட்டான், இப்போ பதிவுத்துறைக்கு வேணா கூட கம்ப்ளைண்ட் கொடுப்போம்ப்பா, அதான் அப்போ பிள்ளைகளை பற்றி பாடம் எடுக்காம அந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த டீச்சரை, அந்த டீச்சர் எந்த டீச்சர்னு தெரியல, புறப்பட்டேன்னு சொல்லியிருக்காங்க, தாளாளர் புறப்பட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இவர் எப்படி செய்வார்? அதை கண்டுக்கிறதே இல்லையா? அந்த டீச்சருக்கும் அந்த பையனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கான். அண்ணா இவனை வேற இடத்துல வந்து சேர்க்கலாமான்னு இருக்கிறேன். இப்படி தரங்கிட்டு போச்சு, இப்படி இருக்கு. ஆகையால் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு கண்டிப்பா பொதுக்குழு நடக்காது. அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. இப்போ நான் நாளைக்கு நான் போலீஸ்லேயே முடி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், ஐயா இந்த மாதிரி இருக்கு, இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ரைட்டு. இந்த சின்ன பையனை அடித்தாங்களே, இவர் மாட்டு சமுதாயத்தை அடிக்கிற பிறகு இதை வந்து ஆனந்தராஜ் என்ன சொல்றாரு, நம்ம நாடார் தான், அவர் ஆதி பையன்தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த கம்ப்ளைண்ட் இன்னும் நிறுவனம் தெரியுமா, சிஎஸ்ஆர் கேன்சல் பண்ண தெரியுமா? நீங்க ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கலாம். அதனால இப்போ நான் சொன்னதுன்னா, ஒழுங்கு நடவடிக்கை குழு பதினஞ்சு கோடி பொய்யானதுக்கு ஆனந்தராஜ் அடிமட்ட உறுப்பினர் எடுக்க வேண்டும். இந்த ஐநூறு அந்த பதிமூணு கோடி சொத்தை சரியா நாலு வருஷமா நம்ம பதிமூணுத்தையும் கெட்டியும் அதை பார்க்காம இருக்கிறதுக்காக அந்த சந்திரசேகர பாண்டியன் அடிப்படை இருக்கிறதை நீக்க வேண்டும். புறபவர்கள் மேல ரெண்டு இது, ஒண்ணு மாற்று சமுதாயத்தை வச்சு அடிச்சதுக்கு அதுக்கு அவரை நீக்கிறீங்க. ரெண்டாவது கம்பி திருநர், அதுக்கு ஏன் அவரை நீக்கிறீங்க?
அதனால் அதுக்கடுத்தப்ப நீங்கள் முருகன், சந்திரன், பத்மநாபன், மாரித்தங்கம் இவங்களையும் நீக்கிறீங்க. சந்திரன் ஜாமனை நீக்கிறதுக்கு நான் கேட்டுட்டேன். இது அந்த நாற்பத்தேழு பேரும் நீங்கள் உண்மையிலே நம்ம சமுதாயத்துக்கு நீங்கள் உழைக்க வந்திருக்கவங்களா இருந்தா, நீங்கள் அவங்க குரூப்பு இவங்க குரூப்பு இல்லையா, எலெக்ஷன் பண்ண மாதிரி எல்லாமே ஒரே குரூப்பு, அப்படி வாங்க, மக்களுக்கும் நல்லது நடக்கும். என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணிருந்தீங்க, அவர் கேட்டு பதில் சொல்லணும். ஒருத்தர் கேட்பாரு, அவர் எந்திரிச்சு கேட்டா யோ நீ உட்காருன்னு சொல்லக்கூடாது, நீ மாடு மேய்க்காத. நானும் ஒரு வீடியோவில் பேசுவேன், ஏன்னா மீடியாக்காரர் என்ன சொல்லிட்டாரு, தனிப்பட்ட முறையில் பேசலாம், தனிப்பட்ட முறையில் பேச மாட்டேன், அவர் பேசுறதுக்கு பேசுவேன், எங்களுக்கும் தெரியும், பேச தெரியும். அதனால நீங்கள் உண்மையிலே நீங்கள் அதை நடத்தாம இருந்தீங்கன்னா நடத்தலாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி மாவட்ட பதிவாளர்கிட்ட நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் போன தடவை என்ன சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நான் பதிவு பண்ணி புதுப்பிக்கலை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ஒரு ஒரு ஆனந்தராஜ் என்ன சொல்லியிருந்தாரு, மறுத்திருக்காரு. என்ன மறுத்திருக்காரு? எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். ஏன் இந்த மாதிரி பேப்பர் நான் காமிக்கிறேன் ஐயா, உனக்கு ஏன் நீ தலைவர் தானே, இந்த இருக்குங்க செல்வராஜ் போய் சொல்லியிருக்காருங்க, கம்ப்ளைண்ட் கொடு. ஏன்னா கொடுக்க முடியாது உனக்கு, உங்க அப்பாவோட காசா, நீ சங்கத்துக்காக தலைவர் என்ன என்ன போற, மாவட்ட பதிவாளருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பண்ணது அஞ்சு லட்சம் கணக்கிட போற, நம்மளால யாரும் கேட்க போறது இல்லை. இப்படி நம்ம சங்க பணம் பாழா போகுது. ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த பணத்துக்கு யாரெல்லாம் உடந்தையா இருக்கீங்களோ, இந்த இவங்க தப்பு பண்றதுக்கு உடந்தையா இருக்கீங்களோ, அது உங்களையும் சேர்த்து தான். அவர் தான் தப்பு பண்ணல, தப்பு பண்ணாத தட்டி கேட்காதவன் குடும்பத்துக்கும் அது சேரும். அதனால சண்டை போடுங்க ஐயா, உங்க இது வெளியே போட்டவன் அவர் வெளியே போட்டு அவர் தான் பேசுறாரு, எவ்வளோ ஓரமா பேசுறாரு, யார் பேசுறா? விக்ரமராஜா இப்போ பிளான் கொடுத்துருப்பாரு, இருபத்தி நாலு நம்ம அடியாள இறக்கலான்னு. பப்பு வேவாது, புரியுங்களா? இதோட பப்பு நாங்கள் என்ன கேட்போம் தெரியுமா? நாங்கள் சண்டை போட மாட்டோம், எங்கள் நியாயத்தை கேட்போம். இந்தா முதல்ல அந்த ஐநூறு கோடி குழக்க சொல்லு, ஆனந்தராஜ் தலைவர் தானே சொல்லியா, ஒழுங்கு நடவடிக்கை விடுவா கேளு, இல்லையா நூக்கு மேடை விட்டு கீழே இறக்கு, அடுத்த பிறப்ப கூப்பிடு, அந்த வீடியோங்க அனைத்து கூப்பிடு. நான் இதைத்தான் கேட்க போறேன். நான் அண்ணாச்சி நாராயணன் வராரு, முருகன் வராரு அப்படிலாம் கேட்க மாட்டேன், நான் கேட்பேன். நீ அதுக்கப்புறம் எனக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழு நடத்து. நன்றி, வணக்கம்.
இப்போ திரு செல்வராஜ் அவர்கள் வந்து அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவருடைய சொந்த கருத்து. தொடர்ந்து நெல்லை நாடார் சங்கத்தோட நிர்வாகிகளை நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடார் டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.